வேலூரில் பாரம்பரிய மரபு வழி காய்கறி, கிழங்குகள், அரிசி, விதைகள் திருவிழா ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்து பயனடைந்தனர். வேலூரில் உள்ள வெங்கடேஸ்வரா மேல்நிலைப் பள்ளியில் மரபு பாரம்பரிய காய்கறி மற்றும் கிழங்கு திருவிழாவானது நடைபெற்றது. இதில் பாரம்பரிய காய்கறிகள் 100க்கும் மேற்பட்ட பூசணிக்காய் ரகங்கள் மற்றும் சுரைக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய் ரகங்கள் மற்றும் கத்தரிக்காய், தக்காளி, மிளகாய், நூற்றுக்கணக்கான கிழங்கு வகைகள், பாரம்பரிய அரிசிகளான இரத்தசாலி, சிவனார் சம்பா, தூயமல்லி, கருப்பு கவுனி உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான பாரம்பரிய அரிசி மற்றும் நெல் வகைகள், மரவெண்டை, மர அவரை, கொத்தவரை, பாகற்காய், கத்தரிக்காய், சுரைக்காய், பீர்க்கங்காய் விதைகள், தேன், தினை அரிசி மற்றும் மூலிகை இயற்கை சோப்புகள், இயற்கை சலவை சோப்புகள் உள்ளிட்டவைகளும் பார்வைக்காக இக்கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்தது. இதனை ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்து தங்களுக்கு தேவையான விதைகள், காய்கறிகள், அரிசி ரகங்களை பார்த்து ஆர்வமுடன் வாங்கி சென்றனர். இரண்டாம் ஆண்டாக மக்களிடம் நல்ல வரவேற்பு இருப்பதால் இந்த கண்காட்சி நடைபெறுகிறது. அடுத்த தலைமுறைக்கு பாரம்பரிய காய்கறிகள், விதைகள் ஆகியவைகளை கொண்டு செல்லும் வகையில் இக்கண்காட்சி நடைபெற்றது. 800க்கும் மேற்பட்ட பாரம்பரிய விதைகள், காய்கறிகள் இக்கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது. இயற்கை முறையில் காய்கறிகளால் அலங்கரிக்கப்பட்ட செல்ஃபி பாயிண்ட் வைக்கப்பட்டிருந்தது. அதில் சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.